Welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் article Reading Job பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ஆன்லைன் ஜாப்ஸை பற்றி பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து article Reading Job. ஒரு ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் வந்து கொடுப்பாங்க, ஜஸ்ட் வந்து நியூஸ் தான் கொடுப்பாங்க. அந்த நியூஸ் வந்து நீங்கள் படிக்கிறது மூலியமாக பெர் பேஜுக்கு நீங்கள் வந்து ரீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. 10 பேஜ் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 50 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்போடைய பேர் இன்புக். இந்த ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுற லிங்க்கு வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். கிளிக் டு டவுன்லோட்னு சொல்லிட்டு பிளிங்க் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் வந்து நீங்கள் APK ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் ஃபோனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து லோகோ இருக்கும், இன்புக்குன்னு சொல்லிட்டு. இந்த இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்து வரும். இதில் வந்து நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து ஃபஸ்ட் க்ரியேட் பண்ணணும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல மைன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உள்ள என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க, உங்களுடைய பாஸ்வேர்டு, இப்போ இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் கோட் வந்து என்ட்ரி பண்ணி முடிச்சிருங்க. ஓகேங்களா, இதெல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆயிரும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து ஓடிபி வரும். உங்கள் நீங்கள் என்ட்ரி பண்ணக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்களே ஈஸியாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ ஆல்ரெடி என்கிட்ட வந்து இதில் அக்கௌண்ட் இருக்கிறதுனால நான் அந்த அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். மைன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல my balance அப்படிங்கிற இடத்துல 500 ரூபாய் உங்களுக்கு வந்து கிரெடிட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சைன் அப் போனஸாக ஃப்ரீயாக வந்து 500 ரூபாய் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெர் ஆர்டிக்கல் வந்து ரீட் பண்ணுறது மூலியமாக 5 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதை எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இந்த இடத்துல வந்து ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க செல்ஃபாகவே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். என்கிட்ட நிறைய பேர் இந்த மாதிரி விஷயம் தான் கேட்குறீங்க. செல்ஃபாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஆப் சொல்லுங்கள், வெப்சைட் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த வெப்சைட் நான் இந்த ஆப்பை பற்றி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான், ரொம்ப சிம்பிளான டாஸ்க் தான் கொடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து ரெக்கமெண்டட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு டாஸ்க்குமே கொடுப்பாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிகல்ஸ். ஓகேங்களா, இது வந்து ஒரு கட்டுரைன்னு சொல்லலாம், ஆர்டிகல்னு சொல்லலாம், நியூஸ்னு சொல்லலாம். இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஆர்டிக்கல் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா ரீடு மோர்னு இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து தமிழ் தெரிஞ்சிருக்கு இல்லை இங்கிலீஷ் வந்து தெரியல அப்படின்னாலும் நீங்கள் பிரச்சனையே கிடையாது. ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த இடத்துல 5 ரூபாய் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரீட் பண்ண உங்கள் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணால் போதும். இந்த இடத்துல ஷேர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், டெலிகிராம்னு சொல்லிட்டு நிறையா சோசியல் மீடியா ஆப் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ரூபா வந்து கிரெடிட் ஆயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆர்டிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும், அவ்வளோதான். உங்கள் ஃப்ரெண்டு வந்து கிளிக் பண்ணி அதை வந்து படிக்கும்போது அவங்களுக்கு அதை விட கொஞ்சம் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கிற சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் பிளாட்ஃபார்ம்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இது போல் நீங்கள் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். ஓகே, இப்போது என்னுடைய அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 519 ரூபாய் அவைலபிளாக இருக்குது. இதில் மினிமம் நீங்கள் விட்ராவல் எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாலெட்டில் 10 ரூபா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து அந்த அமௌண்ட் வந்து எடுத்துக்க முடியும். 10 ரூபா தான் மினிமம் விட்ராவல். டேரெக்டாக பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க. பேங்க் அக்கௌண்ட் வந்து ஃபஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கணும். பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல விட்ராவல்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் மேலே டாப்பில். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணி தான் வச்சிருக்கிறேன், அதனால் எனக்கு வந்து காட்டுது. இந்த இடத்துல ஆட் பேங்க் கார்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடிட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க, அக்கௌண்ட்டோடைய பேர், அக்கௌண்ட் ஹோல்டருடைய பேர் கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் IFSC கோடு, இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல சப்மிட் ஆடுன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அரைவல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ லைவாக வந்து நம்ம வந்து விட்ரால் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து இப்போ அவைலபிள் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10 ரூபா தான். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு வந்து 40,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து பே அவுட் வந்து எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? வித்தவுட் ஃபீஸ். மற்ற வெப்சைட்லாம் நம்ம பார்த்துருப்போம், அப்ளிகேஷன் இது விட்ரால் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 5% 3% கமிஷன் எடுப்பாங்க. ஆனால் இந்த ஆப்பில் வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் எடுக்கல. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். 10 ரூபாய் நீங்கள் விட்ரால் போட்டிங்க அப்படின்னா 10 ரூபாயுமே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வித்ட்ரால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு கோட் நம்பர் வந்து கேட்குறாங்க, வெரிஃபை கோடு. இது வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணணும். இப்போ நான் வந்து கன்ஃபார்ம் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வந்துச்சு அப்படின்னா தான் பே அவுட் வந்து எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த உடனே அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லையும் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நான் வந்து ஸ்டோரியில் வந்து பின் பண்ணுவேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அதை போயிட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டாகிராமோடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் இருக்குது, நம்ம டெலிகிராம் சேனலுடைய குரூப் லிங்க்கும் இருக்குது. போயிட்டு வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் வந்து சாரி இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு நெக்ஸ்ட்டு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான். டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. ஆர்டிக்கல் மட்டும்தான் நீங்கள் வந்து ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ரீட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு சில கமிஷன் வந்து கொடுக்குறாங்க, இன்கமாக கொடுக்குறாங்க. அதை தாண்டி இந்த இடத்துல இன்விடேஷன் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு பெர் ரெஃபரன்ஸ் நீங்கள் வந்து பண்ணுறது மூலிமா உங்களுக்கு 5% வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டீமுக்கு ஏர்னிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதையுமே யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டில் வந்து ஒரு 2 இல்லைனா 3 ஆண்ட்ராய்ட் ஃபோனாக தான் வச்சுருப்பீங்க. உங்களோட இன்விடேஷன் லிங்கை காப்பி பண்ணி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபோனுக்கு அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து என்ன ரெஃபர் ப்ரோக்ராம்லாம் எனக்கு வந்து பண்ண முடியல அப்படின்னா உங்களுடைய ரெஃபர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து கொடுங்க.
மேபி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் வந்து பார்க்குறவங்க அந்த கோடை வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் மாறி மாறி நம்மளுக்குள்ள சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். எல்லாருமே வந்து ஏர்ன் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து வீடியோ போடுற நான் மட்டும் ஏர்ன் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ பார்த்து உடனே ஃபஸ்ட்டு வந்து யார் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் இதில் வந்து ஏர்ன் பண்ணக்கூடாது. இந்த ஆப் இருக்கிற வரைக்கும் இந்த ஆப் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது நீங்களுமே இதில் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து வீடியோ போடுறேன். அதனால் உங்களுடைய இன்விடேஷன் கோடை வந்து நீங்கள் கமெண்டில் போடுறது மூலிமா மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதர் சப்ஸ்கிரைபர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அது மூலியமாகவும் நீங்கள் வந்து இன்கம் வந்து பார்த்துக்கிற முடியும். ஓகேங்களா? அப்படி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். நல்ல ஒரு ட்ரஸ்டபுளான ஆப் தான். யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருக்குது இல்லை கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் அண்ட் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you.